நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கடற்தொழில் தொடர்பான புதிய சட்டம் கொண்டு வரப்படும் போது ஐரோப்பிய நாடுகளுடனும் அது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்துடனான சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் வடக்கு மாகாண மீனவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு நிகராக வாகன விபத்துகள் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 2 போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்த இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதில் முதலாவது நடவடிக்கையாக பல்வேறு விதமான வாகன ஒலிகள் அதிக சத்தத்தில் ஒலி எழுப்புதல், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் பொருத்துதல், விபத்துகள் மற்றும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வண்ணங்கள் கொண்ட விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள் என்பன தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட உள்ளது. இதன் இரண்டாவது நடவடிக்கையாக பொது போக்குவரத்து பேருந்து சாரதிகள் செய்யும் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து அந்த குற்றங்களுக்கான சட்டத்தை அமல்படுத்துவதாகும். சாரதிகள் மற்றும் பொதுமக்களை அறிவுறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் நேற்று முதல் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்த உள்ளன. இதன்போது வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் அகற்றுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்படும் என போலீசார் தமது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வேலணை துறையூர் பகுதியில் வைத்து பெருமளவான விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து police விசேட அதிரடி படையினர் குறித்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். பூச்சிக்கொல்லிகளின் பெறுமதியானது சுமார் 50 மில்லியன் ரூபாய் என தெரிய வந்துள்ளது.
கைது செய்யப்பட்ட நால்வரும் ஊர்காவற்துறை police நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹிக்கடுவ பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் மீன்பிடி படகொன்றில் பெருந்தொகையான போதைப்பொருள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. அதற்கமைய சந்தேக நபரான குறித்த படகின் உரிமையாளரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது அவரால் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி, மெகசின் மற்றும் 4 தோட்டாக்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த ஆயுதங்களை வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கு $8 பில்லியன் பெறுமதியான ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் ஐக்கிய அமெரிக்க பேரவைக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை வழங்குவதற்கான இந்த திட்டத்துக்கு ஐக்கிய அமெரிக்க பேரவையின் செனட் மற்றும் பிரதிநிதிகள் சபையின் அனுமதி தேவைப்படுகிறது. ஜனாதிபதி ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு 15 நாட்களுக்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காசாவில் போரின் போது கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றமை காரணமாக இஸ்ரேலுக்கான இராணுவ ஆதரவை நிறுத்துமாறு பல நாடுகள் முன்வைத்த கோரிக்கையை america நிராகரித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலுக்கு $20 பில்லியன் பெறுமதியான போர் விமானங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்களை விற்பனை செய்வதற்கு america இணங்கியுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 20ஆம் தேதியன்று வெள்ளை மாளிகையை விட்டு ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியேறுவதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினால் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள கடைசி ஆயுத தொகுதியாகவும் இது இருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சிகிரியா குன்றில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மின்தூக்கியை நிறுவுவது குறித்து அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. சிகிரியா மற்றும் அதனை சூழவுள்ள சுற்றுலா பிரதேசத்தின் அபிவிருத்தி தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிகிரியாவிற்கு பிரவேசிக்கும் முதியவர்கள், விசேட தேவையுடையவர்கள் மற்றும் நோயுற்றவர்களை இலகுவாக அழைத்து செல்வது போன்ற விடயங்களில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலில் பௌர்ணமிக்கு முந்தைய நாள், பௌர்ணமி தினம் மற்றும் அதற்கு பின்னரான 2 நாட்களிலும் இரவு நேரத்தில் சிகிரியா குன்றை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. 13 வயதுடைய பாடசாலை மாணவியான சிறுமியை அச்சுறுத்தி தனது கையடக்க தொலைபேசியில் ஆபாசமான குறுஞ்செய்திகள் மற்றும் காணொலிகளை அனுப்பிய இராணுவ சிப்பாய் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக சிறிபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். தந்திரிமலை இராணுவ முகாமிற்குட்பட்ட பதவி பராக்கிரமபுர பிரதேசத்தில் வசிக்கும் 28 வயதுடைய இராணுவ சிப்பாய் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். சிரிபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசா பகுதியில் isreal நடத்திய மற்றொரு தாக்குதலில் 28 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2 நாட்களில் மாத்திரம் காசாவில் isreal நடத்திய தாக்குதலில் 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் காசா பகுதியில் உள்ள 27 சுகாதார நிலையங்கள் மீது 136 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி police பிரிவுக்குட்பட்ட முரசுமோட்டை கோரக்கன் கட்டு பகுதியில் நேற்று மாலை அறுவடை இயந்திரத்தை நீர் சுத்திகரித்த 31 வயதான குடும்பஸ்தர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். உறவினர் வீட்டில் வைத்தே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் பிரான்சிஸ் ராஜீவன் என்ற 31 வயதுடைய வைரவர் கோவிலடி பரந்தனைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையை உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் கொலை குற்றவாளி துமிந்த சில்வாவின் உடல்நிலையை மதிப்பிடுவதற்கு மருத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் உருவாக்கப்பட்ட குழு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சில்வாவுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை தேவையா என்பதை மதிப்பீடு செய்யும். சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இந்த மதிப்பீடு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கொலம்பியாவில் சுற்றுலா பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 13 பேர் உயிரிழந்தனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கொலம்பியா நாட்டின் தென்மேற்கே அமைந்துள்ள நெடுஞ்சாலையில் 30க்கும் அதிகமான பயணிகளுடன் சென்ற சுற்றுலா பேருந்தை விபத்துக்குள்ளாகியுள்ளது. கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி புலம்பெயர் தொழிலாளர்களின் இடம்பெயர்வை முடக்கும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 7,50,000 கடவுச்சீட்டுகளுக்கு மேல் புதிய கடவுச்சீட்டுகளுக்கான கோரிக்கை வழங்கப்படாத நிலையில் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக கொரிய மொழி புலமை தேர்வில் பங்கேற்பவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற கடவுச்சீட்டு எண்களை வழங்க வேண்டும் என்பதால் வரும் வாரங்களில் விண்ணப்பங்கள் பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புலம்பெயர்ந்தோரின் தேவையை பூர்த்தி செய்ய சுமார் 30,000 பயண ஆவணங்கள் வழக்கமாக தேவைப்படுகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கடவுச்சீட்டு தடையின்றி வழங்கப்படுவதை உறுதி செய்வதில் தலையிடுமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தை வலியுறுத்துகின்றனர். 2 நாய்களுடன் அரிசி மூடைகளை கொண்டு வந்த போது பலாங்கொடை பொது பாதுகாப்பு பரிசோதகர்கள் உதவியாளருடன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். லொரியும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. பலாங்கொடை நகரில் உள்ள கடைகளுக்கு விநியோகம் செய்வதற்காகவே இந்த அரிசி மூடைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பலாங்கொடை நகரின் பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள கடை ஒன்றிற்கு அருகில் லொரி நிறுத்தி அரிசி மூட்டைகளை இறக்க முற்பட்ட போது லொரியில் அரிசி மூட்டைகளுக்கு இடையில் 2 நாய்கள் இருப்பதை கண்ட நகரைச் சேர்ந்த நபர் ஒருவர் அதனை தனது கைத்தொலைபேசியில் வீடியோ எடுத்து பொது பாதுகாப்பு பரிசோதகர்களுக்கு அனுப்பியுள்ளார். அதன்படி லொரியை கைப்பற்றிய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.